World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஐயா அவர்கள் முதல் முறையாக நமது தலைமை அலுவலகத்துக்கு வராரு. ஏற்கனவே ஐயா இரண்டு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ளார், மாநாட்டுக்கு வந்திருக்கிறாரு. நம்மளுடைய அலுவலகத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரார். ஐயா அவர்களை வருக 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 என அன்புடன் வரவேற்று, இந்த நேரத்தில் ஐயா வந்த உடனே நமக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயுடைய புதிய பேச்சாளர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மேடை. அதே மாதிரி நான் கொடுத்த தலைப்பு என்ன தெரியுங்களா? ஒன்பதாம் பாவம். ஓகேங்களா? ஸோ ஒன்பதாம் பாவமும் அது தரும் அதிர்ஷ்ட பலன்களும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் குருநாதர்கள் முன்னணியில் முதல் அவங்க மேடையேறுறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பெயர் லாவண்யா. பட் அவங்களுக்கு நான் வைத்த பெயர் லாபம் லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு இன்று முதல் அவங்களுடைய பெயரை வந்து உற்சாகப்படுத்துகிறோம். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயங்களையும் பெறணும் அப்படின்னா பதினொன்றாம் இடம் அப்படின்ற நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவகம்ங்கிறது பதினொன்று சொல்லுவோம் இல்லையா? ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு பதினொன்றாம் பாவகம் எதுங்க? ஒன்பதுக்கு பதினொன்று எது? ஏழு. ஒன்பதுக்கு பதினொன்று ஏழு. இன்னைக்கு என்ன நாலு? மகளிர் தினம் இல்லையா? அப்போ காலச்சக்கரத்தையே நடுநிலையாக இருந்து ஆட்டி வைக்கக்கூடிய ஒரே சக்தி யாருன்னா மகளிர் சக்தி. அந்த சக்தியுடைய நாளில் இன்னைக்கு வந்து ஒன்பதாம் பாவத்தில் ஏழாம் இடம் அதனுடைய முயற்சியை இன்று மூன்றாம் இடமாக தொடங்கி அது ஒரு ஒன்பது மூணு என்ன பண்ணுது, ஒன்பது வளர்த்து பதினொன்றாம் இடமாக மிரலில் மாறி மிகப்பெரிய வெற்றியாக மாறுவதற்காக எங்களுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த முதல் மேடையை அவர்களுக்கு ஒப்படைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரः குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் தொழுது என் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என்னை பெற்ற தாய் தந்தையரை வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய குருநாதர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனத் தலைவர் டாக்டர் உயர்திரு டாக்டர் சாஸ்தா நா மணிகண்டராஜ் ஐயா அவர்களை அவர்களுக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும் கதிர் அண்ணா அவர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் கூறி, ஐயா எனக்கு இன்னைக்கு முதல் தலைப்பு கொடுத்துருக்க முதல் மேடை என்னது கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. சார் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பாவகத்தை பற்றி பேச சொல்லியிருக்காரு. பாக்கியம் தரும் ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் என்றாலே பாக்கியஸ்தானம் தாங்க. குருஸ்தானம்னு சொல்லலாம், தந்தை ஸ்தானம், இஷ்ட தெய்வம், நம்ம சட்டத்துறை, நீதித்துறை, அப்புறமேல குருவிட்ட உபாசனை வாங்கிறது, தீட்சை வாங்கிறது, வெளிநாட்டில் தங்கி படிக்கிறது, அப்புறம் ஜோதிடம் படிச்சுட்டு சொல்கிறது, பேராசிரியர், இந்த மாதிரி ஒட்டுமொத்த அதிர்ஷ்டத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த ஒன்பதாம் பாவகங்க. ஒருவர் போன பிறவியில் என்ன என்னது என்ன கர்மாவை விதைச்சிருக்காங்களோ அதுதான் இந்த பிறவியில் அவர்களுக்கு பாக்கியமாக வருகிறது. ஒருவருக்கு ஒன்பதாம் இடம் வலுத்தால்தான் நல்ல குருநாதர் கூட அமைவார். அதுக்கு உதாரணமாக நானும் என்னோட முன்னோர்களும் செய்த புண்ணியத்தின் பலனாக தான் மணிகண்டராஜ் ஐயா அவர்கள் மாதிரி ஒரு குருநாதர் எனக்கு அமைஞ்சிருக்காரு. எப்பயுமே அவருக்குன்னு எதையும் ஒளிச்சு வச்சுக்க தெரியாத ஒருத்தர். அவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவார், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்னு. அந்த வார்த்தை வந்து அவரை தவிர வேறு யார் சொன்னாலும் பொருந்தாது. இது என்னோட இது என்னோட வாழ்க்கையில் முதல் படியாக நான் எடுத்து வச்சு சொல்லிகிட்ருக்கேன். ஒருவருக்கு வாழ்க்கையில் எப்பயுமே பிரச்சனை வருங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் நல்லா வலுவாக இருக்கும், இஷ்ட தெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க அவங்களுக்கு. இப்போ காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனுசு வீடாக வருங்க. அது வந்து ஒரு குரு ஆட்சி பெற்ற வீடு. குரு குரு மாதிரி ஒரு புனிதமான கிரகம் வந்து இல்லை. அதனால தான் அந்த வீட்டை பாக்கியஸ்தானம் என சொல்கிறாங்க. உங்களுக்கு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் வலுத்தா அந்த இடம் உள்ள கிரகம் தெய்வ சக்தி பொருந்தியதாக இருக்கும். லக் லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி எங்கே இருந்தாலும் அந்த இடத்திற்கும் தெய்வ சக்தியும் அனுகிரகமும் கிடைக்கும். அந்த பாவகம் சார்ந்த காரக உறவுக்கும் தெய்வ சக்தியும் புகழும் கிடைக்குங்க. இது ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை உபய ராசியாக வரும். உடல் உறுப்பு உடல் உறுப்பில் தொடைப்பகுதியை குறிக்கும் தர்ம ராசி. இதன் வடிவம் குதிரை உடம்புடன் கூடிய வில் ஏந்திய மனிதன். அப்புறம் தர்ம தர்மராசி. ஒம்பது குடையவர் எந்த பாவகத்தில் இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். ஒம்பது குடையவர் லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் மீது தந்தை பாசமாக இருப்பார். பாக்கியங்கள் அனைத்தும் அவரை தேடி வரும். அவருக்கு அதிக ஆன்மீக நாட்டம் இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள் இருக்கும். ரெண்டு டிகிரிக்கு மேலே படிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். பாக்கியங்கள் அனைத்தும் லக்னாதிபதியை தேடி வரும். ஒம்பது குடையவர் ரெண்டில் இருந்தால் குடும்பம் வந்து பாக்கியமாக அமையும். அவர்கள் நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பார்கள். நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா பண்ணுவாங்க. ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வருவதால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் வரும். ஆனால் அது சரியாக போயிடும். ஸ்திர லக்னத்துக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. அது ஒன்பதாம் அதிபதியே பாதகாதிபதியாக வருவதால் அது வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் மேலே பாக்கியமாக தாங்க செயல்படும். அதனால் வந்து இதில் ஒரு நன்மை நம்மளுக்கு பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்குங்க. ஒம்பது குடையவர் மூணில் நின்றால் நம்மளுடைய முயற்சி வெற்றியடையும்.
தந்தை தன் இளைய சகோதரன் மீதும் தன்னுடைய மாமனார் மீதும் பாசமாக இருப்பார். இளைய சகோதரம் இருந்தால் புகழ் பெறுவார்கள். உங்களின் முயற்சிக்கு உங்கள் அப்பா சப்போர்ட் எப்பயுமே கிடைக்கும். கூட்டு தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும். எழுத்துக்கள் அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புகழ் பெறுங்க. ஒம்பது குடையவர் நாலில் நின்றால் நீங்கள் எவ்வளவு தான தர்மம் செஞ்சு அதில் பாக்கியங்களை சேர்த்து வச்சுருக்கீங்களோ அவை அனைத்துமே அம்மா கிட்ட போகுங்க. உங்கள் அம்மா சிறந்த பாக்கியசாலியாக இருப்பார்கள். அப்பா வந்து அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தெய்வ கடாட்சம் உள்ள வீடுன்னு சொல்லலாம். இந்த அமைப்பு இருக்கவங்க மருத்துவம் சார்ந்த படிப்பை எடுத்து படிக்கும்போது ஒரு சிறப்பான அமைப்பாக அது இருக்குங்க. அடுத்தது ஒம்பது குடையவர் ஐந்தில் இருந்தால் பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்குங்க. தாத்தா மீது பாசம் அதிகமாக இருக்கும். நம்ம இவங்க பரம்பரை வந்து ஒரு புகழ்பெற்ற பரம்பரையாக இருக்குங்க. ஒரு தெருவில் போய் நம்ம நின்னா கூட இவங்க பேர், இவங்க தாத்தா பேர் சொன்னால் கூட அந்த வீட்டு பையங்களா அந்த வீட்டு பிள்ளைங்களான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ஒரு பேர் புகழோட இருக்கிற ஒரு இடமா தான் அவங்க இருப்பாங்க. குலதெய்வ அருள் தேடி வருங்க. இவங்களுக்கு பிறக்கிற முதல் குழந்தைக்கு அதிக அதிர்ஷ்டம் இருக்குங்க. இவங்க சிம்பிளாக ஒரு ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து அது பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகி அது அவங்கள பெரிய ஆளாக அவங்க மாற்றி விடுங்க. ஒம்பது குடையவர் ஆறில் இருந்தால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம் வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் அமையுங்க. நல்ல உத்தியோகமாக சர்வீஸ் ஓரியன்டாக இவங்க இருந்தாங்கன்னாவே இவங்களுக்கு தேடி வரும் பாக்கியங்கள் அனைத்தும் இவங்களை தேடி வருங்க. உள்ளூரில் இருக்கிறதோட கொஞ்சம் தள்ளி இருந்து வேலை செய்கிறது கொஞ்சம் சிறப்பை தருங்க. தாய் மாமா மீது பாசம் அதிகமாக இருக்கும். எதிரிகள் வந்து நம்மக்கிட்ட தோற்றுருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பலமாக தான் இருப்போம். ஒம்பது குடையவர் ஏழில் இருந்தால் நம்மளுடைய பாக்கியங்கள் அனைத்தும் கலத்திரத்திற்கு செல்லுங்க. அப்பா தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். அப்பா சொல்கிறத தான் கேட்பாங்க அதிகமாக. மனைவி வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சு நடந்துக்குவாங்க. நல்ல நண்பர்கள் அமைவார்கள். கலத்திரத்திற்கு அவங்களோட எழுத்து மூலிமா அவங்க வந்து முன்னேற்றம் அடைவாங்க. அவங்க மிகவும் அதிர்ஷ்டசாலியான ஒருத்தராக இருப்பாங்க. ஒம்பது குடையவர் எட்டில் இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும் கலத்திரத்தின் குடும்பத்திற்கு திடீர்னு நிலையான வருமானம் ஒன்று கிடைக்க ஏற்பாடாகும். இவர் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் ஏதாவது விபத்து, அசிங்கம், அவமானம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திச்சிருப்பாங்க. அப்படி சந்தித்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஒரு டெவலப்மெண்ட் வரும். அது வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
அதே மாதிரி ஒம்பது குடையவர் ஒம்போதிலே இருந்தால் இது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. அனைத்து பாக்கியமும் தேடி வரும். ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும், தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஓரியன்டாக அவங்க இருப்பாங்க. ஒரு பெருந்தன்மையான ஒரு குண மனிதர் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருப்பாங்க. ஒம்பது குடையவர் பத்தில் இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் என கூறுவார்கள். அப்பா செய்கிற தொழில் தான் வந்து பையன் பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க செய்வாங்க, பரம்பரை தொழில் இந்த மாதிரி. தர்ம சிந்தனை சார்ந்த தொழில், அதாவது வந்து வேலை செய்யும்போது நம்மளுக்கே முத எல்லா லாபமும் வரணும்னு நினைக்காம வரக்கூடிய வருமானத்திலேருந்து எடுத்து ஒரு ஆன்மீக ரீதியாகவோ ஒரு இல்லாதவங்களுக்கோ செயல்படும் போது, தர்ம சிந்தனையோடு செயல்படும் போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அப்பா சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய இளைய ச கலத்திரத்தினுடைய இளைய சகோதரத்தோட சப்போர்ட்டும் நம்மளுக்கு கிடைக்குங்க. வெளிநாடு வாய்ப்பு தேடி வரும் இவங்களை. ஒம்பது குடையவர் பதினொன்னில் இருந்தால் அனைத்து விதம் பாக்கியங்களும் லாபமாக மாறிவிடுங்க. இவங்க பாக்கியம் செஞ்சாவே அது லாபமாக இருக்கும். அதன் மூலிமா ஒரு வருமானமும் கிடைக்கும். நம்மளுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். மூத்த சகோதரத்துக்கு சிறப்பாக இருக்கும். சித்தப்பா வகையினர், மூத்த சகோதரம் அவங்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருப்பாங்க. நாலு பேர் மதிக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி ஜாதகருக்கு பின்யோக அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஒம்பது குடையவர் பனிரெண்டில் இருந்தால் வெளியூர் போனாதாங்க சக்ஸஸ்ஸு. உள்ளூரில் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். வெளியூர் போகும்போது அது மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் விட்டு இடம் பெயர்ந்துக்கிட்டு பயணம் செஞ்சுட்டு ஒரு தொழில் செய்யும்போது அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஜாதகருக்கு. அதே மாதிரி இரவு பணி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. கோயில் திருப்பணிகள் இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி செய்வதன் மூலம் பாக்கியங்கள் அவர்களை தேடி வரும். அதே மாதிரி ஒன்பதாம் பாகத்தில் நின்ற கிரகங்களை பார்ப்போம். லக்னத்திற்கு ஒன்பதில் சூரியன் நின்றால் சில நேரம் தந்தைக்கும் ஜாதகருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தெய்வ நம்பிக்கை சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு கும்பிடாம இருப்பாங்க சாமியை, அப்புறம் பின்னாடி வந்து ஃப்யூச்சரில் வந்து கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஹெல்பிங் மைண்டோடு இருப்பார், ஒரு நல்ல ஒரு மனிதராக இருப்பாங்க. ஜாதகருக்கு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அனுகிரகம் அதிகமாக இருக்குங்க. லக்னத்திற்கு ஒம்போதில் சந்திரன் என்றால் ஆன்மீகம் அதிர்ஷ்டம் போன்றவைகள் அதிகமாக ஏற்படும் உங்கள் குடும்பத்தில். நல்ல ஆன்மீக பயணம் செய் செஞ்சாங்கன்னாவே போதும், அவங்களுக்கு பாக்கியம் தேடி ஓடி வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க தானம் தர்மம் உணவு தானம் மெயினாக பண்ணினாங்கன்னா இவங்க வேறு எதுவும் கூட பண்ண தேவையில்ல, உணவு மட்டும் கொடுத்தாங்கன்னா போதும். உணவு கூட தண்ணி பாட்டிலோடு கொடுக்கணும், வெறும் உணவை கொடுக்கக்கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னாவே அவங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையாங்க இருக்குங்க.
அதே மாதிரி லக்னத்திற்கு ஒன்பதில் செவ்வாய் நின்றால் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும் வீட்டு, அப்பாவுக்கும் அவருக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஜாதகர் கொஞ்சம் அதிரடியாக பேசக்கூடிய ஆளாக இருப்பாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்ற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகர் வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்குங்க. அந்த கோபங்கள் குறையும். திருச்செந்தூர் முருகனை வணங்கலாம். மற்றவங்க ஒரு விஷயத்த செய்ய நினைப்பாங்க, ஆனால் அதை இவர் செஞ்சு முடிச்சிருவாருங்க. அந்த அளவுக்கு ஒரு செயல்திறன் வேகம் அவர்கிட்ட இருக்கும். அடுத்தது லக்னத்திற்கு ஒன்பதில் புதன் நின்றால் பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா இருக்கிறதுலே சின்ன கிரகம் புதன் தாங்க. அதனால் வந்து பெரியவங்க அவங்கள விட எல்லாமே பெரியவங்கன்ற நினப்பில் அவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாங்க. அவங்களோட புத்திசாலித்தனம் தான் புத்திசாலித்தனம் மூலிமா அனைத்து விதமான பாக்கியங்களையும் அவர் அவர் வந்து அனுபவிப்பாருங்க. அதுக்கு தகுந்தது எல்லாத்தையும் அவர் செய்வார். அதே மாதிரி அவர் எந்த முயற்சி செஞ்சாலும் அது பாக்கியமாக அமையுங்க. அவரோட அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலைத்துறையில் இருந்தாலும் சரி, ஒரு பத்திரிக்கை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதில் இருந்தாலும் ஒரு முன்னேற்றமான வாழ்க்கைக்கு அவர் இந்த பாக்கியம் கொடுத்துருங்க. லக்னத்திற்கு ஒம்போதில் குரு நின்றால் பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கு என அர்த்தம். தாராளமாக பணவரவு தனவரவு பெருமணம் தேடி தேடி வருங்க. பூர்வீக சொத்து நிறையா இருக்கும். அதனால் நன்மைகளும் உண்டு. ஒரு சிலர்லாம் சொத்து வச்சுருப்பாங்க, அதை அனுபவிக்க கூட முடியாத நிலமையில இருப்பாங்க. ஆனால் வந்து இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க எதுவுமே இவங்க போய் ரிஸ்க் எடுத்து ஒரு வாடகை கூட வாங்க மாட்டாங்க. ஆனால் நல்லா ஒரு பாக்கியமாக இவங்களை தேடி வீட்டுக்கு வரும், அந்த அளவுக்கு இருக்கும். தெய்வ பணி ஆன்மீக பணியெல்லாம் ஈடுபட ஈடுபாடாக இருப்பாங்க. பெருந்தன்மையான ஒரு குணம், அமைதியாக இருப்பாங்க, சாஃப்டாக நல்லா பேசுவாங்க, இனிமையாக இருக்கும். லக்னத்துக்கு ஒம்போதில் சுக்கிரன் நின்னா நல்ல பலனுங்க. நல்ல குடும்பத்துக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், திருமணம், ஒரு லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் பண்ணால் கூட அது டீசெண்டாக நீட்டாக அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சொகுசான வாழ்க்கை, கலைத்துறையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. நல்ல உறவுகள் மூலம் நல்லது நடக்குங்க அவங்க குடும்பத்தில். லக்னத்திற்கு ஒன்பதில் சனி பகவான் நின்றால் வாழ்க்கையில் சில சில விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதமாக நிகழும். ஆனாலும் வந்து முடிவில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கைக்கு கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மெல்ல நகரக்கூடிய கிரகம். அதனால் வந்து எதையுமே அவர் பொறுமையாக தந்தாலும் ஆனால் அவர் கரெக்டான விஷயத்தில் கரெக்டான நேரத்தில் கொடுத்துட்டு போயிடுவாருங்க. லக்னத்திற்கு ஒம்போதில் ராகு நின்றால் உயர்கல்வி, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், வெளியூர் தூரப்பயணம் அதெல்லாமே அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு அடிக்கடி வெளியில் போகிறது இந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆன்மீக ரீதியான ஏதோ ஒரு ஆராய்ச்சியில் அவங்க வந்து ஆர்வமாக இருப்பாங்க. ராகு ஒன்பதில் இருந்தால். லக்னத்திற்கு ஒன்பதில் கேது இருந்தால் தெய்வ வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ஆச்சார அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணுறது, சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் தந்தையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். இருந்தாலும் அவங்க ஆன்மீக ரீதியாக போகும்போது அதில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதன் மூலம் இவங்களுக்கு பாக்கியங்கள் அனைத்தும் தேடி வருங்க ஜாதகரை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பித்திருஸ்தானம்னு சொல்லுவாங்க ஒன்பதாம் இடத்தை. அங்கே ராகு கேது சூரியன் சனி பகவான் இவங்க மட்டும் கொஞ்சம் தடைகள் தாமதத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனால் கிடைக்க வேண்டியது கடைசியாக நல்லதாகவே கிடைக்கும். ஒருவருக்கு ஒன்பதாம் இடம் வலுத்தால்தான் புனித யாத்திரைகள் கூட போக முடியும், காசி கயா ஷீரடி மாதிரி. அப்போ ஒன்பதாம் இடம் பா ஒன்பதாம் இடத்தை நம்ம பலப்படுத்த என்ன பண்ணணும்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு மருத்துவ உதவி செய்யணுங்க. யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் முடியாமல் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூட வசதி இல்லைன்றவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க, தப்பே கிடையாது. நம்ம பாக்கியமாக தான் அது அமையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு முடியலங்கிறாங்களா, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக அதனால் ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழும் உங்கள் வாழ்க்கையில். அதே மாதிரி கோயில்களில் உழவார பணிகள் போய் செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்திகரமான ஒரு சூழல் உங்கள் குடும்பத்தில் பாக்கியமாக கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பார்த்திங்கன்னா உலகிற்கு கொண்டு வந்த ரெண்டு பேர் தாய் தந்தை, அவர்களை வணங்கணும். அடுத்தது நம்ம உலகுக்கு காட்டுறவங்க யாருன்னா நம்ம குருமார் தான், நம்ம மாணவர் இப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவரை வணங்கணும். அப்போ எப்பப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இவங்களை மறக்காமல் இவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம செய்கிற எல்லா விஷயமும் சக்ஸஸ் பாக்கியமாக மாறுங்க. சக்ஸஸை விட பாக்கியமாக மாறிடும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி நீசமானாலோ வக்ரமானாலோ வாழ்க்கையில் வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே இப்போ பாக்கியம்னு சொன்னதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும், டக்குன்னு எடுத்ததும் கிடைக்காது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிள்க்கு ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் நம்மளுக்கு வரக்கூடிய அது எல்லாமே நம்மளுக்கு பாக்கியமாக மிகப்பெரிய வெற்றியை நம்மளுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி ஸ்திர லக்னத்துக்கு பாதகாதிபதி ஒம்பது குடையவர் தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது பேர் புகழ் பாக்கியஸ்தானத்தை கொடுக்குது. அதெல்லாம் இவங்க சீக்கிரம் அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஏற்பட்டுரும். அதே வந்து கொஞ்சம் காலதாமதம், கொஞ்சம் லேட்டாக எதுவுமே கிடைக்கிறது வந்து இவருக்கு ஒரு சிறப்பான ஒரு பாக்கியத்தை கொடுக்குங்க. கடைசியாக வந்து ஒரு ஒன்பதாம் அதிபதியை வலுப்படுத்த ஒரு கோயில் மட்டும் சொல்லிட்டு விட்டுறேங்க. ஒன்பதாம் அதிபதியை வலுப்படுத்த நம்ம பஞ்சபூதத்தை இயக்கினாவே போதுங்க. பஞ்சபூதத்தை இயக்கணும்னா நம்ம பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போனாலே போதும், அதுவே பாக்கியம் தானாக தேடி ஓடி வரும். அதே மாதிரி நெருப்பு ராசிக்காரங்க நெருப்பு ராசியாக இருந்தாங்கன்னா திருவண்ணாமலை போகலாங்க. நில வீடாக இருந்துச்சுன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் போகலாங்க. காற்று வீடாக இருந்தால் திருகாளஹஸ்தி போகலாங்க. நீர் வீடாக இருந்தால் திருவனைக்காவா காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் போகலாங்க. இந்த நாலு பஞ்சபூத தன்மையும் ஐந்தாவதாக ஒன்று உள்ளது ஆகாயம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்தலங்க சிதம்பரம் நடராஜர் கோயில். அனைத்து பேருமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு சிறப்பை ஏற்படுத்தும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பஞ்சபூத ஸ்தலங்கள்னு சொல்கிறோம், அதில் நாலு பேருக்கு மட்டும் கோயில் கொடுத்துட்டு இது அஞ்சாவதாக சொல்கிறோம். இது வந்து எல்லோரும் காமனாக போகிறது. அப்படி நம்ம போகும்போது நம்மளுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. என்ன எனக்கு இவ்வளோ நேரம் இந்த வாய்ப்பை வழங்கிய என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும், கதிர் அண்ணா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் லாவ லாபம் லாவண்யா. எங்கள் குருநாதர் வச்ச பேர் இன்னைக்கு. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine five eight five three two nine seven nine seven. என்னுடைய பெயர் லாபம் லாவண்யா. வந்து பார்த்திங்கன்னா நைன் என்னுடைய mobile number nine five eight five three two nine seven nine seven.
அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள நமது விழா தலைவர் உயர்திரு தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் அவருடைய திருக்கரங்களால் அம்மா அவர்களுக்கு நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.